அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பத்து, இனியவை கூறல், தொண்ணூற்றி ஆறாவது குறள். அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். மீண்டும் சொல்கிறேன், அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். தேவையில்லாத தீயவை தேய வேண்டுமென்றால் இனிய சொற்களை சொல்ல வேண்டும். இதன் சொற்பொருள், அல்லவை தீமையானவை, தேய அறம்பெருகும் அறத்தை பெருக்குகின்ற நல்லவை நல்லனவற்றை, நாடி இனிய நாடி இனிமையான சொற்களை சொலல் சொல்ல வேண்டும். இதன் பொருள், நம் வாழ்க்கையில் தீமையானவையை தேய வேண்டும் என்றால் அறத்தை பெருக்குகின்ற நல்லனவற்றை நாடி இனிமையான சொற்களை சொல்ல வேண்டும் என வள்ளுவன் குறளில் கூறுகின்றார். இதற்கு சான்றாக மகா மகாபாரத கதையிலிருந்து இந்த குறளுக்கு ஒரு சான்று பகர்வோம். அதாவது, பாண்டவர்களுக்கு சொன்னபடி துரியோதனன் நாடு தர மறுத்துவிட்டதால் போர் எழுந்தது. பாண்டவர் வனவாசத்திலிருந்து படை திரட்டி நாடு நோக்கி செல்லலாயினர். பாண்டவர் தந்தை பாண்டு மன்னனுக்கு இரு மனைவியர். மூத்தவள் குந்தி, மகன்கள் தர்மன், வீமன், அர்ஜுனன் என மூவராவர். இளையவளாகிய மாத்திரிக்கு நகுலன், சகாதேவன் என இருவர் இருக்கின்றனர். மாத்திரியின் உடன் பிறந்தவன் சல்லியன். அவன் வாளாண்மையில் பேராற்றல் உடையவன் என்பதால் தன் மருமக்களாகிய பாண்டவர்களுக்கு போரில் உதவி செய்ய முனைந்தான். இச்செய்தியை அறிந்து பயந்து போன துரியோதனன் எப்படியாவது சல்லியனை தனக்கு உதவியாக்கி கொள்ள வேண்டும் என எண்ணினான். சல்லியன் நெடுந்தூரம் வந்தமையால் அவனும் அவனது படை வீரர்களும் சோர்ந்து போயினர். பாலை நிலத்தை கடக்க வேண்டும். படை வீரர் தாகத்தாலும் பசியாலும் நா உலர்ந்து நடை தளர்ந்தனர். சல்லியன் மன வேதனையுற்றான். என்ன அதிசயம்! வழியில் ஒரு பெரிய பந்தல் தென்பட்டது. இளைப்பாறினர். அங்கு இருந்தவர்கள் சல்லியனையும் அவன் படையினரையும் இனிய சொற்களை கூறி வரவேற்று நீர் மோர் கொடுத்தும் உணவு கொடுத்தும் ஆதரித்தனர்.
நடு நடுப்பாலையிலே நண்பகலிலே கிடைத்த விருந்து உபசாரம் கண்ட சல்லியன் வியப்பால் மகிழ்ந்து, இத்தகைய அறச்செயல் செய்தவருக்கு என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் உதவினாலும் கைமாறு ஆகாது என்று அவன் வாய் அவனை அறியாமல் உரக்க கூறிவிட்டது. உடனே அதுகாறும் மறைந்திருந்த துரியோதனன் சல்லியனுக்கு முன்னே நின்றான். மாமா, தங்கள் மருமகனாகிய நானே தங்களை உபசரிக்கும் இப்பேறு பெற்றேன். தாங்கள் தங்கள் உடல் பொருள் ஆவியும் எனக்கே தருவேன் என்றீர்கள். வரப்போகும் போரில் தாங்கள் எனக்கு உதவியாக இருந்தால் போதும் என்றான் துரியோதனன். வாய்மை தவறாத சல்லியன் துரியோதனனுக்கு போரில் உதவி புரிந்து வீரமரணம் அடைந்தான். நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.